ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைப்பது மனித உரிமை மீறல் ஆகாது என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து ஒன்றை முன்வைத்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது சென்னை கோபாலபுரத்தைச் சேர்ந்த வேணுகோபால் என்பவரிடம் மயிலாப்பூரை சேர்ந்த விஜயகிருஷ்ணன் என்பவர் தன்னுடைய மாமனாருடைய சொத்து பத்திரத்தை அடமானமாக வைத்து 6 லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தார். இந்த அடமானமாக வைத்திருந்த சொத்து பத்திரங்களை வேணுகோபால் திருடிவிட்டதாக விஜயகிருஷ்ணன் புளியந்தோப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் குறித்து விசாரணைக்கு ஆஜராகும்படி வேணுகோபாலுக்கு காவல்துறையினர் சம்மன் அனுப்பினர். அதன்படி 3 நாட்கள் விசாரணைக்கு ஆஜரான போது சொத்து பத்திரங்களை விஜயகிருஷ்ணனிடம் திருப்பிக் கொடுக்கும்படி காவல்துறையினர் மிரட்டியதாக கூறி புளியந்தோப்பு காவல் ஆய்வாளர் ரவி, உதவி ஆய்வாளர் ஷஜீபா ஆகியோருக்கு எதிராக வேணுகோபால் மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மனுவை விசாரித்த மனித உரிமை ஆணையம் ஆய்வாளர் ரவி மற்றும் உதவி ஆய்வாளர் ஷஜீபாவுக்கு தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்ததுடன் இருவருக்கும் எதிராக ஒழுங்கு நடவடிக்கை, அதாவது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. கடந்த 2020ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை எதிர்த்து ஆய்வாளர் ரவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எம் சுந்தர் மற்றும் ஹேமந்த் சந்தன் கவுடர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆய்வாளர் ரவி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அலெக்சிக் சுதாகர் விஜயகிருஷ்ணனுடைய புகாரில் கூறப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளினுடைய உண்மைத்தன்மை குறித்து விசாரிக்கக்கூடிய நோக்கத்தில் மட்டுமே அவரை வேணுகோபாலை காவல் நிலையத்துக்கு அழைத்ததாகவும், காவல் ஆய்வாளர் தரப்புல விளக்கம் அளிக்க அவகாசம் வழங்காமல் மனித உரிமை ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாகவும் வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதிகள் விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைப்பது மனித உரிமை மீறல் ஆகாது என்றும், விசாரணையின் போது புகார்தாரரான வேணுகோபால் துன்புறுத்தப்பட்டார் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை என்றும் கூறி ஆய்வாளர் ரவிக்கு எதிரான அந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல 10,000 ரூபாய் அபராதம் விதித்த உத்தரவையும் நீதிபதிகள் ரத்து செய்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.